Are you all happy? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, உங்களோட கூட ஒரு சின்ன காரியத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பினது, I had got an opportunity to share with you few uh, things about the birth of Jesus. இயேசு கிறிஸ்துடைய பிறப்பில் ஒரு மூணு காரியம் என்ன தொட்டுச்சு, அதனால அதை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏசப்பா பிறக்கும் பொழுது ஒரு மூன்று விஷயங்கள் மூன்று தடவை மூன்று தடவை பயப்படாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிதானே? பயப்படாதேன்னு சொன்னாங்கல்ல இயேசு கிறிஸ்து பிறப்பின் பொழுது. முதல் பயப்படாதே, fear not. Three fear nots during the birth of Jesus Christ. அதான் சின்ன டைட்டில், ஜஸ்ட் ஒரு ten minutes. Three fear nots during the birth of Jesus Christ. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி மூன்று தடவை சொல்லப்பட்டது. உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், நமக்கு பயப்படாதேன்னு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தடவை எழுதப்பட்டிருக்கு பைபிள்ல. அது நம்ம வருஷத்துக்கு வருஷம் பூரா வா நாளுக்கு ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு அது சரியா இருக்கும். இது வேதத்தினுடைய ரகசியம், இது ஏற்கனவே தெரியும் எல்லாருக்குமே. இதுல முதலாவது பயப்படாதே என்று சொல்லப்பட்டது யாரை பார்த்து? யாரை பார்த்து? மரியாளை பார்த்து. மரியாளை பார்த்து பயப்படாதே அப்படின்னு தேவதூதன் சொன்னதனுடைய அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியும். கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பாத்தீங்கன்னா, கன்னி ஒருத்தி, அதாவது she is a she was a virgin, திருமணமே ஆகாத ஒரு பெண்ணு திடீர்னு கர்ப்பமுறா, திடீர்னு பிரெக்னன்சி அப்படின்னு கேள்விப்படுறாங்க. பிராக்டிக்கலா பேசணும்னா that is very impossible. இன்னொன்னு, அது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். அது யாருக்கும் சொல்ல, பெத்த தாய்க்கே சொல்ல முடியாது, அப்படி ஒரு விஷயம். அந்த டைம்ல அவளுடைய உள்ளான மனதனுடைய ஏக்கத்தை பார்த்த தேவன் என்ன சொன்னா, தேவன் வந்து தேவதூதனை அனுப்பி என்ன சொன்னாரு? பயப்படாதே. அந்த பயப்படாதே வந்து அவளை தேற்றுவதற்காக அந்த டைம்ல. அப்ப அதுல நல்லா தெரியும், it is not because of her, அவளால உண்டானதல்ல, it is because of the Holy Spirit, பரிசுத்த ஆவியினால உண்டானதுனால நீ ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், வெளியில எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவளை தேற்றக்கூடிய ஃபர்ஸ்ட் பயப்படாதே. ரெண்டாவது பயப்படாதே யாரை பார்த்து சொன்னாங்க சொல்லுங்களேன்? அதாவது ஹஸ்பண்டை பார்த்து, ஜோசப், நீ வந்து சந்தேகப்படாத, அதுதான் ஃபியர் not, பயப்படாத, அவளை சேர்த்துக்கொள்ள அஞ்சாத, ஐயப்படாத, அவளை சேர்த்துக்கோ. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை வந்து அன்னைக்கு பாஸ்டர் சொன்ன மாதிரி பூ வச்சுட்டாங்க, இவனுக்கு அவதான் அவனுக்கு இவதான் சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை கேள்விப்படுறாரு, பொண்ணு பிரெக்னண்டா இருக்கா. எப்படிங்க இருக்கும்? சந்தோஷமா ஏத்துப்பீங்களோ?
நோ வே. இல்ல, அடி பாவி என்னை ஏமாத்த பார்த்தாலே தோணுமா? அப்போ கண்டிப்பா அவன் நினைச்சது தப்பே கிடையாது. அதுவும் ரொம்ப நல்லவர் அவரு ஜோசப். அதனால யாருக்குமே தெரியாம ரகசியமா தள்ளி விடணும், டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைச்சாராம், யாருக்கும் தெரியாம. அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து தேவதூதன் சொன்னது பயப்படாத அப்படின்னு என்ன அர்த்தம்? அது அவன் மேல தப்பு இல்லப்பா, இது பரிசுத்தாவியானவரால உண்டானது, அதனால நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். ரெண்டாவது அவரை தேற்றக்கூடிய ரெண்டாவது பயப்படாதே. மூன்றாவது அவர் பயப்படாதே. மேய்ப்பர்கள், ஷெப்பர்ட்ஸ், ஷெப்பர்ட்ஸை பார்த்து சொன்னாங்க தேவதூதன் வந்து, பயப்படாதே, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி, கிறிஸ்து பிறந்திருக்கிறார், பயப்படாதீங்க, வாங்க உங்களுக்கு வழி காட்டுறேன். ரெண்டாவது பயப்படாதே. இந்த இரண்டாவது பயப்படாதே சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளுகிட்ட சொல்லியிருக்காங்க. மேரி கிட்ட சொன்னா அதுக்கு காரணம் இருக்கு, கன்சீவ் ஆனதே அவங்க தான் சொல்லலாம், தப்பில்ல. ஜோசப்ட சொன்னதுலயும் அர்த்தம் இருக்கு, ஏன்னா கட்டிக்க போறவரு அவருக்கு கண்டிப்பா அந்த விஷயம் தெரிஞ்சாகணும், இல்ல அவருக்கு தெரியாம பண்ண முடியாது, அவருக்கு சொன்னாங்க. அது யாருங்க அந்த மூணாவது ஆளு, சம்பந்தமே இல்லாம ஒரு மேய்ப்பர்களுக்கு? எதுக்கு தெரியுமா? நம்மளை போன்ற மூன்றாவது நபர்களுக்காக. சம்பந்தமே இல்லை, கிறிஸ்து பிறப்புக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் நமக்காக தான் பிறந்தாருங்கிறது இன்னைக்கு நம்ம ஈஸியா பேசுறோம் பாத்தீங்களா? அன்னைக்கு நமக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் அந்த மேய்ப்பர்கள். அந்த மேய்ப்பர்கள்ட்ட சொன்னாரு, பயப்படாத, உங்களுக்கு பிறந்திருக்காங்க, உனக்காக பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இந்த மூன்று பயப்படாதையோட இது வந்து லிட்ரலான மீனிங் பைபிள்ல சொல்லப்பட்டது. நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதுதான்ப்பா நடந்திருக்கும், இதுதான் நடக்கணும், இதுதான் வழி, இப்படி சொன்னாதான் கிறிஸ்து பிறப்புக்கு சாத்தியமே. மேரி தைரியமா இருந்தாதான் பிள்ளைய பெத்து எடுக்க முடியும், ஜோசப் தைரியமா இருந்தாதான் மேரியை சேர்த்துக்கவே முடியும், கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஒருவேளை ஜோசப் வந்து மேரியை சேர்த்துக்கல, கல்யாணமே பண்ணிக்கலன்னா அவரோட நிலைமை என்ன ஆகும்? So God prepared those two people to be united. அவங்க ரெண்டு பேரையும் சேர்ப்பதற்காக கர்த்தர் கொடுத்த பிளான் அது. ரெண்டு மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தியை அறிவிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. இதுல ஸ்பிரிச்சுவலா ஆவிக்குள்ள ரீதியில மேரி கிட்ட பேசுற வார்த்தை பயப்படாதே நமக்கும் தான் அப்படின்றதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? மேரி கிட்ட ஆண்டவர் இம்ப்ளைடா உள் அர்த்தத்தோட சொல்லப்பட்ட அந்த வார்த்தை பயப்படாத, பயப்படாத, நீ வந்து பரிசுத்த ஆவியானவரா கரு கரு ஆவியானவரால கருவுற்றிருக்கிறாய், அதனால பயப்படாத, பி ஸ்டில். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆண்டவர் சொல்றது வந்து just submit yourself, just submit yourself. ஆண்டவருக்கு ஒண்ணு ஒப்புக்கொடு, ஏன்னா தேவனுடைய திட்டம் அது. Nobody can stop it. God chose Mary to be the holiest lady in the world at the time. அந்த நேரத்துல உலகத்துல இருக்கிற அத்தனை தேசங்களிலையும் மேரியை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா how she was very pure.
அந்த பியூர் லேடியை, ஹோலி லேடி ஆண்டவர் செலக்ட் பண்ணியிருக்கார் இல்லையா? அவர் ஆண்டவர் இம்ப்ளைடா சொல்ற மீனிங் என்ன தெரியுமா? Submit your self. உன்னை நான் செலக்ட் பண்ணிட்டேன், நீ செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்னு என்ன தெரியுமா? உன்னை நீ அர்ப்பணி, அவ்வளவுதான். உன்னை அர்ப்பணி. அதுதான் ஃபர்ஸ்ட் குரிய ஃபர்ஸ்ட் பயப்படாதேக்குரிய அர்த்தம். அதே சப்மிட் சப்மிஷன் நமக்கும் வேணும். தேவன் ஒருவேளை நம்ம குறிச்ச நம்ம குறிச்ச திட்டங்கள் வைத்திருக்கு வைத்திருந்து நமக்கு சொல்லும் பொழுது நமக்கு முதலாவது தேவை என்னன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அப்படி ஆண்டவர் சொன்னார்னா அப்படிதான் ஆண்டவரே, ஓகே ஆண்டவரே, yes Lord, no more questions, கொஷின்ஸே கிடையாது. It can be completely beyond the nature, அப்படியே கம்ப்ளீட்டா இயற்கைக்கு அப்பாற்பட்டதா கூட இருக்கலாம். But we have to accept, submit பண்ணுவோம். ஆண்டவரே, நம்முடைய திட்டம் எதுவா இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். முதலாவது. ரெண்டாவது, ஜோசப்க்கு பார்த்து சொன்ன அந்த பயப்படாதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஜோசப் நினைச்சாரு, ஐயோ மத்தவங்க நம்மள தப்பா பேசுவாங்களோ, ஃபேமிலியே பேசுமே, எப்படி நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியும், நாளைக்கு ஃபியூச்சர் யோசிச்சு பாருங்க. She is he is going to be her husband. Husband வந்து கல்யாணம் ஆகும்போதே கன்சீவா இருக்க ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வெளியில போனா எத்தனை பேர் எப்ப எத்தனை விதமா பேசுவாங்க. ஈவன் அவனுடைய பேரண்ட்ஸே அவனை ஏற்றுக்கொள்வாங்களா? கண்டிப்பா இல்ல. இத்தனை கேள்விகளை கூட இருக்கிற அந்த ஜோசப்பை பார்த்து ஆண்டவர் சொன்னது அந்த தேவதூதன் மூலமா, பயப்படாத. ஏன் தெரியுமா? I am the way, நான் தான் வழி. I will show you the way, நான் வழியை காட்டுறேன். Your duty is just to follow me, that's all. நீ என்னைய ஃபாலோ பண்ண, அவ்வளவுதான். இதுதான்ப்பா வழி, திட்டம் போட்டாச்சு, உனக்கு இதான் வழின்னு சொல்றேன். This is your life. அதே சூழ்நிலை தான் நமக்குமே. இதுதான் வழின்னு ஆண்டவர் காட்டுற வழியை உடனே அக்செப்ட் பண்ணுவோம். கேள்வி கேட்க வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம், அவங்களுக்கு பதில் சொல்லணும், இவங்களுக்கு பதில் சொல்லணும், எதை பத்தி யோசிக்க வேண்டாம். ஆண்டவர் காட்டுற வழி உடனே எடுத்து ஃபாலோ பண்ணுங்க. நான் கேள்வி கேட்கிற வாய்களுக்கு பதில் சொல்றதுக்கு நம்மளுடைய வேலை அல்ல. That is all God's work. First, second சொல்றார், follow me, that's it. First வந்து submit yourself, second just follow me. என்ன ஃபாலோ பண்ண போதும். ஜோசப் ஃபாலோ பண்ணாரா? ஃபாலோ பண்ணாரு, அப்படியே ஃபாலோ பண்ணாரு. What God said அப்படியே ஃபாலோ பண்ணாரு. அதனால மட்டும்தான் அவரு பரிசுத்தமான உலக ரட்சகருக்கு தகப்பனான ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். அதுதான் தெய்வ திட்டம். ரெண்டாவது ஜோசப் மூலமா அழகா நிறைவேறினது. மூன்றாவதா கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் மேய்ப்பர்களுக்கு, ஷெப்பர்ட்ஸுக்கு. அந்த ஷெப்பர்ட்ஸை நம்மளுக்கு அகேன்ஸ்ட், நம்மளுக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? That is very true. When you heard or you are listening to the good news, whatever it may be, whatever God is doing to you, கர்த்தர் உங்களுக்கு செய்கிற வ- விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி, even the birth of Jesus Christ, Jesus is born for you. கர்த்தர் உங்களுக்காக பிறந்திருக்கிற நல்ல செய்தி தானே, குட் நியூஸ் தானே. இதை போய் உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. Go, get up, go to the world and announce the good news to the people. That's it. போங்க, போய் மக்களுக்கு அறிவிங்க. மேய்ப்பர்களுக்கு சொன்ன வாழ்- வார்த்தை அதுதான். போங்க, போய் சொல்லுங்க என்னன்னு சொல்லி.
நமக்கு உலக இரட்சகர் பிறந்திருக்கிறார். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய நற்செய்தி அது. அந்த நற்செய்தி வாங்கணும்னு உக்காந்துட்டு இருக்குல்ல, கிளம்பி போனாங்களா? So we have to get up and go to announce the good news to the people. அதுதான் மூன்றாவது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க அந்த பயப்படா பயப்படாதே உடைய அர்த்தம். இந்த மூன்று விஷயங்களும் முதலாவது நம்ம என்ன செய்யணும்னா, submit our self to the feet of God. கர்த்தருடைய பாதத்துல நம்மளை சப்மிட் பண்ணுவோம். இரண்டாவது, ஆண்டவர் காட்டுற வழி எப்படியோ இருந்துட்டு போகுதுங்க, அடுத்த எண்டு தெரியாது. ஏங்க அடுத்த ஸ்டெப் கூட நமக்கு தெரியாது, அடுத்த டேர்ன் என்னன்னு தெரியாது. Let it be, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. Just follow the way of God. ஆண்டவர் காட்டுற வழியில நடப்போம். மூன்றாவதாக அவருடைய வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துட்டு போய் சொல்லுவோம். அதுதான் ஆண்டவர் சொல்ற, proclaim the word of God. ஆண்டவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிப்போம். இந்த மூன்று பயப்படாதே உடைய ஆழமான அர்த்தம் இதுதான். இது கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி நினைச்சு அது உங்களோட கூட ஷேர் பண்ணிக்க. Let God bless you all. Thank you.